ஆத்துக்குள்ளே ஏலேலோ ஐலசா, ஆற்றங்கர மேல நின்னு ஆடுச்சான். தண்ணி தொளிச்ச முகம் மின்னுங்குதான், சோப்பு நொர லட்சு மேல பறந்துச்சான். ஏம்மா வனசா சூப்பரா பாடுறியம்மா, பேசாம சூப்பர் சிங்கர் போயிடுமா.
அக்கா நீங்க சும்மா கிடங்க, அவ கிளம்பி போனாலும் போயிருவா.
இக்கா தீபாவளி வந்தது வந்துச்சு, எப்பா துணி மொத்தமும் வந்து சேர்ந்துருச்சு. சே, நல்ல நாள் வந்துச்சுன்னா நல்லா கொண்டாடுறோமோ இல்லையோ, இந்த துணி துவைச்சு துணி துவைச்சு நம்ம கைவலி வந்துடும். ஆமாண்டி சின்ன பொண்ணே, நீ என்ன ரொம்ப அமைதியா இருக்க? எல்லா துணியும் துவைச்சிட்டியா?
எக்கா துவைச்சிக்கிட்டு தான்க்கா இருக்கேன். என்னத்த அழுக்கு போகுது, ஒன்றும் போக மாட்டேக்கி. இதை துவைக்கிறதுக்கு துவைக்காமையே இருந்துடலாம்.
எடி நீ வேற துவைக்காம போயிடாத, பிறகு உன் மாமியா வைய போறாங்க.
ஆமாக்கா, அதுக்கு பயந்துக்கிட்டு தான் வந்து துவைக்க வேண்டியிருக்கு.
அம்மா புஷ்பாக்கா, நேத்து உங்க வீட்டுல மாப்பிள்ளை மாதிரி எல்லாம் வந்தாங்கல்ல, வந்துட்டு கிளம்பிட்டாங்களா இன்னும் இருக்காங்களா? நான் தான் இன்னும் 2-3 நாள் இருந்துட்டு போங்கன்னு. வீட்டில தான் இருக்காங்க. எல்லா துணியும் மொத்தமா கொண்டு வந்துட்டேன், எல்லாத்தையும் நம்ம தான் துவைக்கணும். லட்சுமிக்கா ரொம்ப அமைதியா உட்கார்ந்து எல்லா துணியும் துவைச்சிட்டு இருக்கீங்க, என்னக்கா அழுக்கு நல்லா போதா? அம்மா நம்ம ஊரு தண்ணியில அழுக்கு போகாமையா இருக்கும். எப்பா சோப்பு போடவே வேண்டாம், இதை முக்கி முக்கி எடுத்தாலே போதும், நல்லா அழுக்கு போயிரும். எடி கேட்டியாடி, நீ தான் அழுக்கு போக மாட்டிக்கி போக மாட்டிக்கின்னு. லட்சுமிக்கா நம்ம ஊர் தண்ணியில நல்லா முக்கி எடுத்தாலே நல்லா அழுக்கு போகுங்காக.
அப்போ பேசாம லட்சுமிக்காவே துவைக்க சொல்லிட வேண்டியதான். ஏக்கா 2 வாய் துணி இருக்கு, துவைச்சு கொடுத்துருங்கக்கா.
இங்க ஏன் துணியை துவைக்கிறதுக்கே எவ்வளவு நேரம் ஆகுமோ தெரியல. இதுல அவ வீட்டு துணியை துவைக்க இவ வீட்டு துணியை துவைக்கவான். அவ அவ வீட்டு துணி அவ அவ துவைச்சிட்டு கிளம்புங்க. சரி விடுங்கக்கா, பிள்ளைய சும்மா விளையாட்டுக்கு கிண்டல் பண்ணிருப்பாளுக, இதை போய் சீரியஸா எடுத்துக்கிறீங்க. பாரு புஷ்பா, எப்ப பார்த்தாலும் இப்படித்தான் என்கிட்டயே உங்களுக்கு அழுக.
எனக்கு என்னமோ லட்சுமிக்கா துவைக்கிற கல்லு தான் எனக்கு சரிப்பட்டு வரும்னு நினைக்கேன். ஏக்கா கொஞ்சம் இங்கிட்டு வந்து துவைங்கக்கா, எனக்கு இந்த கல்லுல உட்காந்து துவைக்கவே முடியல. நான் வேணா அங்கிட்டு வரட்டா?
எம்மா இவளோட பெரிய அக்கப்போரா இருக்கு. எடி எந்த கல்லிட்டு உட்கார்ந்து துவைச்சா என்னடி, அழுக்கு போ, நல்லா தேய்ச்சி துவைச்சா அழுக்கு போகத்தான் செய்யும். உன் கையில என்ன இருக்கோ நல்லா தேய் தேய் தேய்க்க வேண்டியதானே. டி சின்ன பொண்ணு, லட்சுமிக்கா சொல்ற மாதிரி செய்யி. இந்த துணியெல்லாம் துவைச்சி முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். எப்பந்தான் வீட்டுக்கு போக போறோமோ தெரியல. வீட்டுக்கு போன உடனே டீயை போட்டு நல்லா சூடா பஜ்ஜி ஏதாச்சும் போட்டு குடிச்சு சாப்பிடணும். ஆமாம்மா, சீக்கிரமா வீட்டை பார்த்து போகணும். மழை மேகமா இருக்கு, துணியை கூட வீட்டில் கொண்டு போய் கூட காய வச்சுக்கலாம். இப்போ என்னன்னே தெரியலக்கா, தொடர்ந்து ஒரு வாரமா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு, துவைக்கவே முடிய மாட்டேங்கி. எப்பயாவது துவைக்க வெளியில வந்துட்டா போதும் மழை வந்துடுது. நேத்து தீபாவளி அப்போ கூட காலையிலயும் நைட்டு மழை பெஞ்சுக்கிட்டே தானே இருந்தது. எங்க தீபாவளி கொண்டாட முடிஞ்சிச்சு? என்னாச்சு வனசாக்கா, வாயை பொளந்துட்டு இருக்கீங்க? தேய்ச்சி தேய்ச்சி துணியை கிழிச்சிட்டீங்களா? எடி இல்லடி, இந்த சதீஷ் துணியை பாரேன், ஓட்ட ஓட்டையா இருக்கு. என்னடி செஞ்சு வச்சிருப்பான்? நேத்து வேட்டு போடும் போது சட்டையில எதுவும் வேட்டு எதுவும் பட்டிருக்குமா? அட பவி பயலே, ஒண்ணுமே சொல்லாம கொள்ளாம அப்படியே அமுக்குழி மாதிரி இருந்திருக்கான் பாரு. என்கிட்ட சொன்னா 4 அடி விழுமேங்கிறக்காண்டி அப்படியே அமைதியா இருந்திருக்கான். இந்த ட்ரெஸ்ஸை நான் 1000 ரூபாய்க்கு வாங்கினேன் தெரியுமா? எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கணும். இப்படி ட்ரெஸ்ஸை ஓட்ட போட்டு வச்சிருக்கான். இந்த துணியை மறுபடியும் யூஸ் பண்ண முடியுமா சொல்லு? சரி விடு வனசா, கோவப்படாம இருமா. எதுக்கு கோவப்படுற? பிள்ளைங்கன்னா அப்படித்தான் சேட்டை பண்ணிட்டு ஆடிக்கிட்டு கிடப்பாங்க. ஏதாச்சும் 2-3 ஓட்டை தானே விழுந்திருக்கும். அதை நீ அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது தச்சு வை. அக்கா, இவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்க செல்லம் கொடுக்கதான்க்கா ரொம்ப தலைக்கு மேலே ஏறி நின்று ஆடுறான். இப்படி பாருங்க, கஷ்டப்பட்டு அம்மா வேலை பார்த்து சட்டை வாங்கி கொடுத்துருக்காங்களே, அது பத்திரமா வச்சுக்கணுமேங்கிற அறிவு இல்லை. எப்படி போய் கறியாக்கி வச்சிருக்கான்னு பாருங்க. அந்த செல்வி பிள்ளையும் தான் வேட்டு போட்டா, அவ ட்ரெஸ்ஸில் ஒரு ஓட்டை கூட கிடையாது. இந்த பயலுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்க போய் தாங்க இப்படி திரியிறான். விடுமா, பையங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்க, என்ன செய்ய? எங்க வீட்டுல 2 பொம்பளை பிள்ளைங்க, அதனால எனக்கு தெரியல. உங்க வீட்டுல பையங்கனால நீ அவ்வளவு கோபப்படுற. சரி கோபப்படாத விடு. மனசே சரியில்லைக்கா. இப்படி ட்ரெஸ்ஸில் ஓட்டை இருந்தாலே அந்த ட்ரெஸ்ஸை எப்படி அடுத்து போட முடியும்? சரிம்மா, இங்க கோபப்படுறது சரி, வீட்டுல போய் பிள்ளைகிட்டையும் கோபப்படாத. என்னத்தக்கா சொல்ல, கோபப்படாம எப்படி இருக்க? எனக்கு கோமாதான் வருது. மனசாக்கா கோவப்படாதீங்க. சதீஷுக்கு நான் வேணா இன்னொரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சுந்தரி. இவனுக்கு இப்படியே செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து நம்ம தான் கெடுத்து வச்சிருக்கோம் அவனை. சரி விடுங்கக்கா விடுங்க, என்ன செய்ய, தீபாவளி அதுவும் நல்ல நாள் அதுமா வேட்டு போடும் போது ஏதாச்சும் தெரியாம பட்டிருக்கோம், விடுங்க.
அசாக்கா, அப்ப இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து நீங்க என்ன சொல்லுவீங்க?
எந்த ட்ரெஸ் டி? சரி, என்னடி இது பேண்ட் இப்படி ஓட்ட ஓட்டையா இருக்கு?
ஏக்கா, இது வாங்கும் போது நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேட்டு போட்டு அங்க ஓட இங்க ஓட இதை செய்ய அதை செய்ய ஒவ்வொரு இடமா எகிரி எகிரி குதிச்சேன்னா அது கிழிஞ்சிருச்சு. உடனே இதை என்ன செய்ய, கீழே போடவா முடியும்? இப்போ எல்லாம் இதான் ஃபேஷன் சொல்றாங்க, அதனால நம்மளும் இதை போட்டுக்க வேண்டிதான்.
இதுக்கு அப்ப என் பையன் இதே எவ்வளவு பரவாயில்ல. பார்க்க ரொம்ப காமெடியா இருக்கு.
என்ன லட்சு, தனியா உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நான்லாம் சிரிக்கலப்பா, நான் சும்மா துவைச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன் சின்ன பொண்ணு, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில போக முடியுமா?
அக்கா நீங்க வரக்கா, இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் இதை தாங்க மாடல் நினைச்சு போட்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்மளும் போட்டு போக வேண்டிதான்.
என்னம்மாம்மா இதுதான் ஃபேஷன்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் முன்னாடி ஒரு சின்ன ஒரு கிழிச்சல் விழுந்தாலே போதும், ஐயோ ஊசி எடுத்து தைக்கணும் தைக்கணும்னு ஓடுவோம். இப்போ இருக்கிற பிள்ளைங்க எல்லாத்தையும் கிழிச்சுக்கிட்டு தான் அலையுதுங்க. இவ்வளோ நேரம் லட்சுமிக்கா கோவத்துல இருந்தாங்க, சின்ன பொண்ணு காமெடி பண்ணோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏம்மா போதுமா, சும்மா கிடங்கம்மா.
அப்படியா லட்சு, அப்ப நான் காமெடி பண்ணா சிரிப்பீங்களா?
ஏடி சும்மா இருடி. துணி காஞ்சிருச்சான்னு பார்க்கணும். பரவாயில்ல, கொஞ்சம் காஞ்சிருச்சு. வேற யாரும் துணியை காய போட போறீங்களா? அக்கா அடுத்து நான் காய போடணும்க்கா. ஆ சரிம்மா சரிம்மா, நான் அந்த துணியை எடுத்துறேன், நீ இந்த கொடியில காய போட்டுக்கோ. ஆ சரிங்கக்கா. புஷ்பாக்கா, நம்ம துவைச்சு முடிச்சிட்டு ஆத்துல குளிச்சுட்டு போமாக்கா? ஆ சரி வனசா, நானும் அதான் நினைச்சேன். ஒரே கசகசன்னு இருக்கு உடம்பெல்லாம். நானும் குளிச்சா நல்லா இருக்குமே நினைச்சேன். எப்படி எல்லாரும் சேர்ந்து குளிச்சுட்டு போமா? முதல்ல லட்சுமி அக்கா கிட்ட கேளுங்க.
என்ன லட்சு, தண்ணியில குளிப்போமா?
ஏடி நீங்கெல்லாம் குளிங்கடி, நான் குளிக்கல.
என்ன லட்சு, நாங்கெல்லாம் குளிக்கும் போது நீங்க மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போறீங்களா? சும்மா எங்களோட வாங்க.
இந்த அக்கா அப்படித்தான் சொல்லுவாங்க. சின்ன பொண்ணே தூக்கிட்டு போயிடலாம்.
Double okay.
அம்மா சும்மா இருங்கம்மா, விளையாடாதீங்க. புஷ்பாக்கா இவங்கள பாருங்க. ஏமா பிள்ளைகளா, அப்படி இப்படி அவளை தூக்கி தண்ணிக்குள்ள போட்டுறாதீங்க. பிறகு சுப்பிரமணியனுக்கு நம்ம தான் பதில் சொல்லணும். ஏ புஷ்பா சும்மா இரு, நீயும் அவங்களோட சேர்ந்து என்னை கலாய்க்கிற.
பரவாயில்லையே, புஷ்பாக்காவும் நம்மளோட சேர்ந்து காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே.
சரி, ஆத்துல குளிக்கிறதுக்கு புஷ்பா வந்தா நானும் வருவேன்.
ஓ, உயிர் தோழிகள். சரி சரி, ஓகே ஓகே, வாங்க வாங்க. சரி, துணியெல்லாம் துவைச்சு முடிச்சாச்சுல, காய போட்டுட்டு அப்படியே ஆத்துல போய் குளிச்சுட்டு வந்துருவோம். போமா?
ஆ போலாண்டி. அக்கா எந்திரிச்சு வாங்கக்கா, போயிட்டு வருவோம். ஆ சரி புஷ்பா. அக்கா சும்மா நின்னுகிட்டே இருக்கீங்க, குளிப்புமா? சும்மா தண்ணி ரொம்ப போற மாதிரி இருக்கே. ஒருவேளை மழை நேரத்து நல்லா பெஞ்சனால தண்ணி நிறைய போதோ. பரவாயில்ல புஷ்பா, நம்ம சீக்கிரமா குளிச்சிட்டு கிளம்புவோம்.
யாரோ ஒரு ஆள் வரமாட்டேன் வரமாட்டேன்னாங்க, இப்போ மொத ஆளா குளிக்கணுங்காக. என்ன லட்சு, குளிக்கலாமா?
போ சின்ன பொண்ணே. ரெடி சின்ன பொண்ணே, ரெடியா இருக்கியா? ஓய்.
ஆ ரெடியா இருக்கேன். சரி சுந்தரி, ஓகேவா?
Okay okay, ready. 1 2 3 சொன்னோனே ஸ்டார்ட் பண்ணிடு.
ஆ okay okay.
என்னம்மா என்ன பேசிட்டு இருக்கீங்க? 1 2 3. ரெடிங்களா? அவளை எதுக்குடி இழுத்துட்டு போனீங்க? அதெல்லாம் ஒரு ஜாலி தான்க்கா. ரெடி கூமுட்டைகளா, எதுக்குடி என்னை இழுத்துட்டு வந்தீங்க? தண்ணி குளிருது. அம்மா கிடு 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 நடுங்குதே. ஆ அக்கா புஷ்பா அக்கா காப்பாத்துங்கக்கா. அம்மா விடுங்கம்மா அவளை. ரெடி சின்ன பொண்ணே, அடுத்து ஆரம்பிக்க வேண்டியதை ஆரம்பிப்போம். அம்மா என்னம்மா செய்ய போறீங்க? அக்கா இவளுக என்ன வச்சு என்னமோ பண்ண போறாளுங்கக்கா, என்னை காப்பாத்துங்கக்கா. அக்கா இவளுக்கு என்னை கொலை பண்ணிடுவாளுக போல, என்னை காப்பாத்துங்கக்கா. ஏய் சின்ன பொண்ணு விடுடி, பாவுண்டி லட்சுக்கா. ரெடி, அடுத்து நம்ம புஷ்பாக்கா வச்சு பண்ணலாம். அம்மா கொஞ்ச நேரம் விட்டா நம்மளே சேர்த்து உள்ள முக்கினாலும் முக்கிடுவாளுக. முதல்ல இந்த இடத்துல இருக்க கூடாது, இடத்த காலி பண்ணணும். ஓடிரு புஷ்பா ஓடிரு. ரெடி அங்க பாருங்கடி, புஷ்பாக்கா ஓடுறாங்க, பிடிங்க. அம்மா இவங்களோட குளிக்க வரேன்னு சொன்னது தப்பா போச்சே. புஷ்பா என்னை காப்பாத்து. ஏக்கா சாரிக்கா, உங்களை நீங்களே காப்பாத்திக்கோங்க.